ஒரு நேரத்துல வந்து ரஜினிகாந்துக்கு வந்து இயந்திரன் ஒண்ணு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக, அந்த படத்துக்கு பிறகுதான் தமிழ் சினிமாவை ரொம்ப வசூல் சாதனைகளை எல்லாம் முறியடிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. கோடிக்கணக்கில் ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பை தமிழ் சினிமா கொடுத்தது. ஆனா இப்போது ரஜினிகாந்த் ஒரே முடிவோட இருக்கிறார், சங்கர் படத்தில் நான் நடிக்கவே மாட்டேன். ஏன், எதற்காக என்று பார்த்தால் சங்கருக்கு சமீபத்தில் பெரிய சர்க்கிள்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் தான் சங்கர் படத்தில் ரஜினிகாந்த் நடிக்காமல் இருப்பது உறுதியாக தெரியும். இருந்தாலும் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சங்கர் படத்தில் ரஜினி நடிக்க மாட்டான்னு சொல்றது நம்பிக்கை துரோகம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஒரு நேரத்துல வந்து எந்திரன் படத்தை வந்து வித்தியாசமான ஒரு பணச்செலவுல மிகப்பெரிய வெற்றி கொண்டாடின ஒரு படம் தான் எந்திரன் டூ. எந்திரன் இப்படி ரஜினிகாந்துக்கு மிக ஒரு வசூல் சாதனை கொடுத்த படம். அப்படி இருக்கும்போது சங்கர் சங்கர் படத்துல வந்து மீண்டும் இணைய மாட்டான்னு எந்த விதத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்றான்னு தான் புரியல. ஆனா இது உண்மையிலே இதை சொல்ல நிச்சயமாக அவர் இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்வது வந்து மிகப்பெரிய தவறாக நான் புரிந்து. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் நம் தமிழ் சினிமாவில் பெரிய ஒரு நடிகர், பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார். இவராய் இப்படி பேசியிருக்கிறார் என்று பார்த்தால் ஒரு படைப்பை தான் இங்கே கொடுக்கிறது. இந்த படைப்பு மீது வந்து சங்கர் மிகப்பெரிய ஒரு படை. பல படங்களை நம் தமிழ் சினிமாவில் பல கட்டங்களில் கொண்டு சென்றவர் தான் சங்கர். அவரை போன்ற ஒரு இயக்குநர்களை நிச்சயமாக தமிழ் சினிமா வெறுக்கவே கூடாது என்பதுதான் என்னுடைய குறி. மீண்டும் இது போன்ற தகவலை உங்களுக்கு சொல்லும் வரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.